ஆஹா.
இருவரும் இருக்கின்றார்கள்.
ஆமா.
அப்பா நகுலா, அண்ணன் உன்னை பத்தி தானே ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கின்றேன்.
ஐயா, ஏன்னா நீங்க கவலைப்படுறீங்க?
இருக்கிறதிலே ஆளிலே சிறியவர்கள் இந்த ஐவர்கள் இளையவர்கள் நகுலனும் சகாதேவனும் தான்.
ஆஹா.
நாங்கள் ஏதோ காலத்திற்கேற்ப கோலத்தை போட்டு அங்கு சென்று அமர வேண்டுமே என்று சொல்லி என்ன பண்ணுவது, நம்முடைய விதி அவ்வளவுதான் என்று நகுலனை பார்த்து கேட்கின்றார்.
சரி, அம்மா, அதானே என்னவா கேட்கின்றார்?
எப்படி அம்மா? நாம கோடி தரித்த மன்னா, நாம கோடி தரித்த மன்னா,
படைத்த மன்னா, படைத்த மன்னா,
நகுல ராசா நீ கேளாய், நீ கேளாய்.
நாம கோடி தரித்த மன்னா, நாம கோடி
ஐயா தரித்த மன்னா, தரித்த மன்னா,
நகுல ராஜா நீ ஏழாய்.
மச்ச நாடு போக வேணும், மச்ச நாடு போக வேணும்,
போக வேணும், போக வேணும்,
மறைந்து வாசம் செய்ய வேணும், செய்ய வேணும்.
அப்படியே மச்ச நாடு போக வேணும்,
மச்ச நாடு போக வேணும், போக வேணும், போக வேணும்,
மறைந்து வாசம் செய்ய வேணும், செய்ய
செய்ய வேணும். என்ன என்ன ரூபமாக, என்ன என்ன ரூபமாக,
ரூபமாக, ரூபமாக,
ஏ
ஆடே என்ன என்ன ரூபமாக, என்ன
ரூபமாக, ரூபமாக, ரூபமாக
ஏகிடுவாய் விராட பூரம் விராட.
அப்பா தம்பி, அருமை தம்பி நகுலா, நாமகுடி தரைத்தமன்னா நகுலராஜா.
ஆக. ஓஹோய். ஏ அன்பு அண்ணா, அண்ணா,
அப்பா, காலத்திற்கேற்ப நாங்களும் ஒரு ரூபத்தை ஓடுகின்ற போது நீ என்ன ரூபத்தோடு செல்வாய்?
ஆக. அண்ணா, நான் அந்த மச்ச நாட்டிலே ஒரு குதிரை மேய்க்கும்,
என்ன?
சரி,
குதிரை மேய்க்கக்கூடியவனாக வரலான் இருக்கிறேன்.
ஓஹோ,
அதானியா?
கால்நடைகள் மருத்துவர்.
ஓ வைத்தியர், கால்நடை மருத்துவர்.
வைத்தியர், வைத்தியர். கால்நடை மருத்துவர்.
ஆமா, உனக்கு என்னப்பா தெரியும்னு சொல்லி கால்நடைக்கு நீ வைத்தியரா வர போறீங்க?
ஆமண்ணா, ஏதோ தெரிஞ்ச மட்டும் மிச்ச மீதி கிடக்கிற மாத்திரைகளை சிரிஞ்சில மழை தண்ணியை அடைச்சி ஊசின்னு போட்டு அப்படி இப்படி ஏமாத்தி ஒரு வருஷம் அந்த ஊர்ல காலை தள்ளிடுவேன்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்படியா?
பாவம்தான், என்னதான் ஆக போதோ குதிரைங்க நிலமெல்லாம்.
ஆமா
ஆமா.
ஆமா, குதிரையை கிடைச்சாலும் சரி, குதிரையை மேய்க்கிறவங்க கிடைச்சாலும் சரி, ஒரு வருஷம் அப்படியே அழகா கோல் போட்டலான்னு இருக்கிறேன் அண்ணா.
ஆ, ஐயா நான் மேய்க்கே போறேன். ஆ, அடே அப்பா.
ஏன்னா எனக்கு அந்த ரூபம் சூட்டபிள் ஆகுமா?
ஆ, நல்ல சூட்டப்பாகும்.
சரி, பேரு, உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவா?
ஆ ஆமா, என் பேர் வந்து கிரேந்தி,
கிரேந்தியா? கிரேந்தி பூவா?
தாம கிரந்தி.
தாம கிரந்தி.
எப்படி இருக்கு?
பேர் நல்லா இருக்கு, வித்தியாசமா தான் இருக்கு, அழகா இருக்கு.
ட்ரெண்டிங்கா இருக்கும். ஆஹா,
சரி, அப்படின்னா நீனும் அங்கே செஞ்சு விடுவாய்.
ஆமா.
அடுத்து யாரை பார்க்கின்றாள்?
யார் யாரையம்மா?
ஏ ஐவர் ஐவரிலும் இளையவனே அருமை தம்பி சகாதேவா.
ஏ ஏ என் அண்ணா அண்ணா என்னோ
ஏ அருமை தம்பி, உன்னை நினைக்கும் போது எனக்கு கண்ணீர் கண்ணீரா.
அழாதீங்க அண்ணா. இந்தாங்க கருக்கு மட்டை, சீ சாரி கர்ச்சிப்பு, கை கண்ணை தொடச்சுக்கிடுங்க அண்ணா.
கண்ணை துடைக்கணுமா?
அண்ணா
ஐவருக்கும் இளையவன், ஆளிலே சிறியவன், உனக்கு என்னடா தெரியும்?
ஆமண்ணா ஆமண்ணா. ஏன் அண்ணா சங்கடப்படாதீங்க அண்ணா, சங்கடப்படாதீங்க.
ஏ தம்பி, ஐயோ உன்னை பார்க்கும் போது எங்கள் தோளிலே தொட்டில் கட்டி அப்படியே வளர்த்தினே உன்னை.
வாழ்க்கையில எல்லாருக்கும் சோதனை வரும்.
சோதனையும் வேதனையும்.
ஆனா நம்மளுக்கு சோதனையே வாழ்க்கையா அமைஞ்சு போச்சுதே அண்ணா.
அதனால என்னன்னா
ஆகையில அண்ணா சங்கடப்பட்டுக் கொள்ளாதீர்கள் அண்ணா. என் அன்பு அண்ணன்மார்கள் மூன்று பேர்கள் ஆளுக்கு ஒரு ரூபத்தை தேர்வு செய்து விட்டார்கள்.
சரி,
உங்கள் இளைய தம்பியாகிய நானும் இந்த நேரத்திலே ஒரு ரூபத்தை தேர்ந்தெடுத்துதான் ஆக வேண்டும் அண்ணா.
எனக்கு என்ன ரூபம் தெரியுமா அண்ணா?
எப்படி எப்படி அம்மா?
மாடு மேய்க்க தெரியும் அண்ணா, மாடு மேய்க்க தெரியும் அண்ணா.
மாடு மேய்க்க தெரியும் அண்ணா,
ஐயா அருமையுள்ள எங்கள் அண்ணா, எங்கள் அண்ணா, அருமையுள்ள எங்கள்
மாடு மேய்க்க தெரியும் அண்ணா, மாடு மேய்க்க தெரியும்.
மாடு மேய்க்க தெரியும் அண்ணா, தெரியும் அண்ணா.
அருமையுட எங்கள் அண்ணா, எங்கள் அருமையுட எங்கள் அண்ணா.
அந்த மாடு மேய்க்கும் கோணை போல, மாடு மேய்க்கும் கோணை போல,
மாடு மேய்க்க கோனை போலே கோனை போலே.
மச்ச நாடு நான் வருவேன், நான் வருவேன்.
இடு இடு.
அந்த மச்ச நாடு நான் வருவேன், நான் வருவேன்.
மாடு மேய்க்க கோனை போலே, மாடு மேய்க்க கோனை.
மாடு மேய்க்கும் கோணை போலே, கோணை போலே.
அந்த மச்ச நாடு யான் வருவேன், அந்த மச்ச நாடு யான் வருவேன். ஏ
ஏ அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம், அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம்.
அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம் பதற வேண்டாம்,
ஐயா ஒன்றுக்குமே அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நீங்கள் ஒன்றுக்குமே அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம்.
அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம், அஞ்ச வேண்டாம்
அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம், பதற வேண்டாம்.
ஆலோசனை செய்ய வேண்டாம், என்ன ஆலோசனை செய்ய.
ஏ அண்ணா, ஏ தம்பி, தம்பி இளையவனே தம்பி, உனக்கு ரூபம் தெரியும் என்று சொன்னாயே, உனக்கு என்னப்பா ரூபம் தெரியும்?
ஏ தம்பி, அண்ணா அண்ணா சொல்லுங்க அண்ணா. ஆக ஆக.
சகாதேவா, நீயோ ஆளிலே சிறியவன், ஆனாலும் உனக்கு ஒரு ரூபம் தெரியும் என்று சொன்னாயே, அப்படி என்ன ரூபம் உனக்கு தெரியும்?
ஓஹோ. சரி. ஆமா. வந்து என் அண்ணா, அதாவது நான் சொல்லுவேன், ஆனா சிரிக்க கூடாது.
ஆ சரி.
நான் ஏன்பா சிரிக்க போறேன்?
நீங்க சிரிக்க மாட்டீங்க அண்ணா.
ஆ
ஆனா உங்களுக்கு பின்னாடி இருக்கானே நம்ம அண்ணே,
அம்மா வீமன், அர்ச்சுனன், சகாதேவன்.
ஆமா.
அவங்க கூட ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. இந்த வீமண்ணே இருக்கானே ஒரு மாதிரி நக்கலா குத்தலா சிரிப்பான்.
ஆ ஆமா, முண்டகண்ணே.
அந்த வீமன் தானே
அந்த முண்டகண்ணனா?
ஆமா,
அவன் சரியானவன்.
அந்த அண்ணன் சிரிக்க மாட்டேன்னு சொன்னா வேணா நான் ரூபத்தை சொல்றேன்.
ஆமா ஆமா.
நீ சொல்ல, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
மைக் இல்ல.
Hello hello hello.
ஆமா ஆமா, வந்து நான் சொல்லவா?
ஆ
சொல்லு சொல்லு.
என்னுடைய ரூபத்தை சொல்லட்டுமா?
ஏ சொல்லப்பா.
சிரிக்க மாட்டீங்கல்ல?
நான் சிரிக்கவே மாட்டேன்.
சிரிக்க மாட்டீங்கல்ல?
சிரிக்க மாட்டேன்.
வந்து நான் அந்த விராடபுரமைய மச்ச நாட்டிலே வந்து ஒரு
ஆஹா, வந்து ஏ சொல்லு.
ஒரு இதா வரலான் இருக்கேன்.
ஏதா கலெக்டராவா?
ஏதா ஏதா
என்னமோன்னு யோசிச்சு வச்சிருந்தேன், மறந்துட்டேனே. மாடு மேய்க்கக்கூடிய ஒரு இடையரா வரலான் இருக்கேன். ஆமா, ஆஹா, மாடு மேய்க்க போலான்னு வந்திருக்கேன்.
ஏ தம்பி, ஏ சகாதேவா,
ஐயோ ஐயோ,
எனக்கு அதான் என்ன ஐயோ ஐயோ, உனக்கு
இல்ல
கேவலம்.
என்ன நக்கலா இருக்குல்ல அண்ணா?
ஐயோ ஐயோ,
ஏ இந்த பாரு என்ன, நான் அப்பவே சொன்னேன் இவன் தான் நக்கலா பேசுவான்.
ஆ
நான் தான் சொன்னேனே. இல்லை அறிவு இருக்காடா?
ஆ ஆமா,
ஆளிலே சிறியவன், மாடு மேய்க்கிற தொழில் ஈஸியான தொழில் நினைச்சியோ?
அதானே
மாடு ஒரு இடத்துல கிடக்குமா, அது எப்ப பார்த்தாலும் அங்கேயும் இங்கும் ஓடிக்கிட்டு இருக்கும்.
இந்தாச்சும் இங்கேச்சும்னு பத்தி பத்தி மேய்க்கணும். அது ஒரு பெரிய வேலை என்று பார்த்தா,
ஆ
அதுலயும் ஒரு புண்ணியம் இருக்கின்றது.
ஆமா அண்ணா, மாடு மேய்க்கக்கூடியது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா?
ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியம்.
இருந்தாலும்
நம்ம அண்ணன் இருக்கிறானே இந்த வீமசேனன், இவெல்லாம் ஒரு சமையல்காரன்.
ஆமா.
அந்த மச்ச நாட்டுல போய் இவன் சமைச்சு போட்டு அங்க உள்ளவங்க சாப்பிட
எத்தனை பேரை கொல்ல போறானோ தெரியல.
அங்க யாரு சாப்பிட
கதாயுதத்தை எடுத்துட்டு போறவங்களாம் கரண்டியா போய் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எவனா சாப்பிட முடியுமா?
இவிளங்குமா? முடியாது.
சோறு வாயில வைக்க முடியுமா?
எவனாவது உப்பு இல்லைன்னு சொன்னா அவன் உடம்புல உயிரே இல்லாம சுவாலி முடிச்சு விடுவான்.
ஒரே அடிதான். ஆமா.
அவன் செய்யக்கூடியது எவ்வளோ பெரிய பாவம்.
பெரிய பாவம்.
அந்த பாவத்தெல்லாம் நான் மாடு மேய்ச்சி என் புண்ணியத்தால காப்பாத்தலான் இருக்கேன்.
இருந்தாலும் நீ மாடு மேய்க்க.
அடுத்தது அவன்
கேவலமா சிரிக்காம பாத்தீங்களா?
அப்ப நகுலன்,
ஏன் நகுலா, என்ன நீ ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஆ
அவனுக்கு வெளியே சொல்ல முடியல, அப்படி சிரிப்பு.
வெளியே சொல். அப்ப எல்லாருக்கும் என்னை பார்த்தா இலக்காரமா தான் இருக்கு.
ஏ இலக்காரம் இல்லப்பா, ஏதோ உனக்கு தெரிந்த வேலையை நீ செய்கிறேன்னு சொல்ற பத்தியா?
ஆ ஆமண்ணா.
ஏ சகாதேவா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ அன்பண்ணா, அண்ணா,
சரி, அப்படி மாடு மேய்க்கும் கோணாக ரூபத்தை கொண்டு உன்னால ஒரு வருடத்தை கழிக்க முடியுமா?
ஆ
நிச்சயமாக நான் எப்படியோ சமாளிச்சிருவேன் அண்ணா.
சரி, அப்படின்னா உன்னுடைய பெயர் என்னவென்று கேட்டா என்ன சொல்லுவா?
அழகான பெயர் வைத்திருக்கிறேன் அண்ணா, தந்திரி பூபாலன்.
என்ன என்ன? ஆஹா, அவன் தாம கிரந்தி, நீ தந்திர பூபாலன்.
நல்லா இருக்கா அண்ணா? ஆமா ஆமண்ணா.
ஆஹா, நல்ல பேர்.
பேர் சூப்பரா இருக்கு.
சும்மா செவுட்டுல அடிச்ச மாதிரி கின்னுன்னு இருக்குமே.
யார் செவட்டில் அடிச்சிச்சு?
இப்ப செவுட்டுல அடிச்சா எப்படி இருக்கும்?
நச்சுன்னு இருக்கு.
ஆ
அடி வாங்கிருக்கிய.
அதனால ஏன் அருமை தம்பியர்களே, நாம் எல்லாம் காலத்துக்கு ஏற்ப கோலத்தை போட துணிந்து விட்டோம்.
ஆஹா. ஓஹோ. ஆமாண்ணா,
அடுத்து யாரு யாரு மிச்சம் இருக்கின்றாள்?
யார் அம்மா?
நீங்க மட்டும்தாண்ணா இருக்கிறீங்க.
நானா?
ஆமாண்ணா.
எனக்கு முன்னாடி என் அருமை மனைவி இருக்கா இல்லையா பஞ்சாலி,
ஆமா, அந்த இருக்காள பொண்டாட்டி.
அவகிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா சொல்றேன்
ஆமா, நாமத்தை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காளே.
என்று என்ன செய்கின்றார்?
ஆமா.
எப்படி அம்மா?
பாஞ்சாலி முகம் பார்த்து பாகந்தன் ஏது சொல்வார்? அருமையுள்ள மனைவியர்கள் ஆயழகே திரௌபதியே, என்ன என்ன ரூபமாக, என்ன என்ன ரூபமாக ஏகிடுவ விராடபுரம்,
என்ன என்ன ரூபமாக, என்ன என்ன
என்ன என்ன ரூபமாக
ஏகிடுவாய் விராடபுரம்.
என்று கேட்க தர்மராஜ ஏது சொல்வார் திரௌபதியோ? பணிவேலை செய்யக்கூடும் பணிவேலை காரியாக, பணிவேலை காரியாக, பணிவேலை காரியாக பாவை அவள் நான் போவேன்.
பணி வேலைக்காரியாக, பணி வேலை பாவை அவள் யான் வருவே.
காரியாக. என் அருமை மனைவி பாஞ்சாலி, உன்னோடு உன் தந்தையோடு உன் நாட்டிலே செல்வ செழிப்போடு வாழ்ந்தவள் நீ.
சுவாமி. ஆமண்ணா.
எங்களுக்கு மனைவியாக வாக்கப்பட்டு எங்களோட கஷ்டத்தின் பிரகாரமாக உன்னையும் இந்த காடு காடா ஊர் ஊரா கூட்டிட்டு அலைகின்றோம்.
ஆஹா. என்ன செய்வது சுவாமி? ராமன் இருக்குமிடமே சீதைக்கு அயோத்தி என்று சொல்வார்கள்.
அதே அதுவும் கரெக்ட் தான்மா.
இந்த ஐவருக்கும் மனைவியாக வாக்கப்பட்டு நீ எந்த சுகத்தையும் காணவில்லை.
ஆமா, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் நாதா.
ஏ பெண்ணே பாஞ்சாலி,
ஏ என் ஆசை பிராணநாதா.
உன்னை பார்க்கின்ற போது என் ஆவி எல்லாம் தடுமாறுகிறது.
ஆஹா, கவலை வேண்டாம் மன்னவா.
ஏ பெண்ணே,
சுவாமி,
என்ன என்ன
ஆஹா.
என்னை மாலையிட்ட மணவாளர்கள் தாங்கள் 5 பேரும் தலைவிதி காரணமாக இப்படி காடு காடாக அலைந்து திரிகின்ற பொழுது உங்களுக்கு வாழ்க்கைப்பட்ட நான் மட்டும் சொகுசாக வாழ்ந்தால் நன்றாக இருக்கும்.
ஆமாம்மா. ஆமா, வாழவே முடியாது.
அதாவது இன்பத்தில் கை கொடுப்பவள் மனைவி அல்ல,
இருந்தாலும்
ஆமா.
ஆமா
துன்பத்திலும் சேர்ந்தே இருப்பவள் தான் துணைவி என்று சொல்லுவார்கள்.
ஆமாம்மா.
ஆமா,
அப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்ற நான் ஒரு பாக்கியசாலி சுவாமி.
அப்படியா?
ஆகட்டும் பெண்ணே.
ஆஹா.
பெண்ணே பாஞ்சாலி, நாங்கள் ஐவரும் ஆளுக்கு ரூபத்தை எடுக்கும் போது நீ எந்த ரூபத்தோட அந்த விராடபுரத்திற்கு வருவாய்?
ஆமா, சரி சுவாமி, என் அருமை மன்னவர்கள் தாங்களெல்லாம் ஒரு அழகான ரூபத்தை தேர்வு செய்து வைத்திருக்கக்கூடிய சமயத்தில் நானும் அந்த விராட நாட்டிற்கு புறப்படுவதற்காக ஒரு அழகான ரூபத்தை தேர்ந்தெடுத்தேன் சுவாமி.
என்ன ஆமா. என்ன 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 ரூபத்தை தேர்ந்தெடுத்தாய்?
நான் அந்த மச்ச நாட்டிலே ஒரு வேலைக்காரியா வரலான் இருக்கேன்.
சரி.
என்ன என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் பாஞ்சாலி?
ஓ, பணி பெண்ணா, பணி பெண்ணா.
ஏன் சுவாமி?
நீ அந்த அயோத்தியாபுரியிலே அஸ்தினாபுரத்திலே இந்திரபிரஸ்திலே நாட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய காலத்திலே உனக்கு பணிவேலை செய்ய எத்தனையோ தொழிற்பெண்கள் இருந்தார்கள்.
இல்லைங்க. ஆமா. ஆஹா. ஆம் சுவாமி, ஆம் சுவாமி.
அப்படி அரசவையிலே வாழ வேண்டும் எண்ணி இந்த விராடபுரத்திலே விராடராஜன் மனைவிக்கு நீ பணிப்பெண்ணாக போக போறேன்னு சொல்லும் போது ஐயா இந்த வார்த்தையை நான் கேட்கவா வேண்டும்?
ஆஹா. ஆம் சுவாமி. அப்படியெல்லாம் சங்கடப்பட்டுக்காதீங்க சுவாமி. நான் அந்த மச்ச நாட்டிலே அந்த சுதர்சனா தேவி அம்மாவுக்கு
சரி.
ஆமா.
ஒரு பணிப்பெண்ணாக சென்றேனே. ஆனால்
சரி.
ஆனால்
ஒரு அம்மா கிட்ட இருந்து ஒரு ஊழிய பெண்ணாக இருக்கின்ற பொழுது ஒரு பாதுகாப்பு இருக்கும்.
பாதுகாப்பா இருக்கும்.
ஒரு இளவரசி ஒரு நாட்டு மகாராணி பக்கத்துல இருக்கின்ற பொழுது ஒரு
ஆமா.
இருக்கின்ற போது கண்டிப்பா இருக்கும்.
மரியாதையும் இருக்கும். அதனால்தான் சுவாமி இந்த இடத்துக்கு ஒரு இடத்தை விட்டு உங்கள் ஐவேருடைய பாதுகாப்பும் இல்லாமல்
ஆமா.
இல்லாமல்
தன்னந்தனியாய் நான் செல்கின்றேன் அல்லவா சுவாமி.
நீ தன்னந்தனியாய் போக மாட்டாய்.
ஆக
உன்னை சுத்தி வளையும் இந்த 5 பேர்களும் உன் கந்தர்களாக காவலாக இருப்போம்.
இருக்கட்டும், சந்தோஷம் சுவாமி.
அதனால பணிப்பெண்ணாக போகக்கூடிய உனக்கு உன்னுடைய பெயர் என்னவென்று கேட்டால் நீ என்ன சொல்வாய்?
5 கணவர்களுக்கு ஏத்த மாதிரி 5 பேர் சொல்லுவேன்.
ஆஹா.
என்ன பேரு?
விரதசாரணி, பணிப்பெண், சைரந்திரி, மாலினி, வண்ணமகள்.
வண்ணமகள். வண்ணமகள்.
ஆமா.
ஆஹா, அழகா இருக்கு 5 பேரு.
எப்படி எப்படி இருக்கு சுவாமி?
நல்லா இருக்கம்மா.
நீங்க வண்ணமகன் கூப்பிடுங்க.
சரி.
எப்படி கூப்பிடுவியா?
வண்ணமகள்.
அப்படி கூப்பிடணும். மாத்தி வண்ணாமலைன்னு கூப்பிடுறாங்க.
இல்ல வண்ண
மகள்.
மகள்.
ஏன் அந்த இடத்துக்கு இடத்துல அவ்வளோ பெரிய கேப்பு?
நீதான் சொல்லி பார்க்க சொன்னா.
அதான் கொஞ்சம் அது கொஞ்சம் இடையில கேப் ஆயிட்டு.
ஆமா.
அதான் வண்ணா.
அப்படின்னு சொல்லி அழகா ஒரு 5 பேரை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலான் இருக்கிறேன்.
சரி. அடுத்து பார்த்தார்கள் இந்த தம்பியர்கள் 3 பேர்களும் சேர்ந்து, ஏ அண்ணா அருமையில்லை அண்ணா, நீங்கள் எந்த ரூபத்தோடு வரீர்கள்?
சரி. ஓஹோ.
இதுவரைக்கும் நாங்கள் யாரையும் வணங்கியது கிடையாது.
ஆமா. ஆமண்ணா ஆமண்ணா.
கரம் எடுத்து யாரையும் வணங்காத எங்க கரம் எப்படி அண்ணா விராட மகாராஜனை வணங்க முடியும்?
சரி தம்பி, உங்களுடைய விரதத்தை பற்றி எனக்கு தெரியும்.
அண்ணா
அதனால் நீங்கள் யாரையும் கரம் என்ன சிரம் கூட தாழ்த்தி வணங்க வேண்டாம்.
ஆமாமா.
ஆஹா.
அப்படி உங்கள் விரதத்திற்கு ஏற்றார் போல அந்த மச்ச நாட்டிலே நானும் ஒரு ரூபத்தோடு தான் வருவேன்.
என்ன ரூபத்தோட தெரியுமா?
ஆமாம்மா.
எப்படி எப்படி உண்மை
பெரியராய் ரூபம் கொண்டே ரூபம் கொண்டே
ரோமம் கொண்டே
இன்பமோடன் நான் வருவேன், நான் வருவேன்.
ஒரே வேதிய ரூபம் கொண்டு
ஐயா ரோபம் கொண்டே.
விரைவினூடே யான் வருவேன்.
கங்கா பட்டர் நாமத்தோடு நாமத்தோடு
நாமத்தோடு.
இந்த அண்ணனோமே நான் வருவேன், நான் வருவேன்.